தமிழ்நாட்டின் மலை மீது கட்டப்பட்ட முதல் கற்கோயில். இந்த கோயில் எங்க இருக்கு தெரியுமாங்க? விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி அருகே இருக்க பனமலை அப்படின்ற ஊர்ல தாங்க இருக்கு. இந்த ஊர்ல இருக்க மலை மீது தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை தாளகிரீஸ்வரர் சிவன் கோயில் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த கோயிலை பல்லவ மன்னனான இரண்டாம் நரசிம்மவர்மன், இவரை ராஜசிம்மன் அப்படின்னு அழைப்பாங்க. இவர் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கிபி 700களில் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. இந்த கோயிலோட சிறப்பு, இந்த கோயில் தான் தமிழ்நாட்டில் மலை மீது கட்டப்பட்ட முதல் கட்டறை கோயில். கட்டறை கோயில் அப்படின்னா கருங்கற்களை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி கட்டப்படும் கோயில்களை கட்டறை கோயில் அப்படின்னுவாங்க. இந்த கோயில்ல இது மட்டும் இல்லாம 1400 ஆண்டுகள் பழமையான ஒரு அற்புதமான ஓவியமும் இருக்குங்க. இந்த கோயிலோட கருவறையில 16 பட்டைகளை கொண்ட சிவலிங்கம் இருக்கும். இந்த சிவலிங்கத்தை தாராலிங்கம் அப்படின்னுவாங்க. அது மட்டும் இல்லாம சிவலிங்கம் பின்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அற்புதமான சிற்பம் இருக்கும். இந்த சிற்பத்துல சிவன், பார்வதி, கந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பமா இருப்பாங்க. இதை சோமாஸ்கந்த சிற்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராஜசிம்ம பல்லவன் காஞ்சிபுரத்துல கைலாசநாதர் கோயிலை கட்டினதுக்கு அப்புறம் இந்த கோயிலை கட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் அருகே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஏரி இருக்குங்க. இந்த ஏரியும் ராஜசிம்ம பல்லவன் தான் வெட்டி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.